தமிழர் போர்க்கலையான சிலம்பத்தில் அசத்தும் கடையநல்லூர் மாணவர்கள். திக்கெட்டும் வெற்றி கொடி நாட்டும் சாரல் சிலம்பம். தென்காசி மாவட்டம் மேலக்கடையநல்லூரில் செயல்பட்டு வருது சாரல் சிலம்பம் அகாடமி. இங்கே 40க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயிற்சி பெற்று வர்றாங்க. மாநில அளவிலான போட்டிகளில் கலந்துக்கிட்டு பல சாதனைகள் படைச்சிருக்காங்க இந்த மேலக்கடையநல்லூர் மாணவர்கள். இந்த சிலம்பக்கூடத்தில் ஒற்றை கம்பு சிலம்பம், இரட்டை கம்பு சிலம்பம், வேல் கம்பு, வாழ்வீச்சு, சுருள்வாள், மான்கொம்பு, சக்கரபாணம் என அனைத்து விளையாட்டுகளிலும் அனல் பறக்கச் செய்கிறார்கள் இந்த இளஞ்சிறார்கள். டிவி, செல்போனில் மூழ்கி கிடக்கும் குழந்தைகளுக்கு மத்தியில் உடலையும் மனதையும் மேம்படுத்தும் பழமையான தமிழர் கலையை பயின்று முன் உதாரணமாக திகழ்கிறார்கள் இந்த மாணவர்கள். இந்த மாணவர்களுக்கு திறம்பட பயிற்சி அளித்து வருகிறார் இளஞ்சியைச் சேர்ந்த வெங்கடேசன் அவர்கள்.
Tenkasi Thanthi நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய நேம் வெங்கடேசன். எனக்கு ஊர் இளஞ்சி. இங்கே சாரல் சிலம்பம் ட்ரைனிங் சென்டர்னு நம்ம கடையநல்லூரில் ஒரு அகாடமி நம்ம ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே கிட்டத்தட்ட 30க்கு 40க்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் வந்து நம்ம பயிற்சி வகுப்பில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக நடந்த திருச்சியில் சாதனை தமிழர் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்டில் நம் சாரல் சிலம்பம் ட்ரைனிங் சென்டர் மாணவர்கள் கிட்டத்தட்ட 20க்கு மேற்பட்ட மாணவர்கள் வந்து அதில் கலந்துக்கிட்டு அனைத்து மாணவர்களும் வந்து வெற்றி வாகை சூடியிருக்காங்க. அதுக்காக அவங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்கள் பிள்ளைங்களையும் இந்த மாதிரி உருவாக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய சாரல் அகாடமிக்கு நீங்கள் உங்கள் பிள்ளைங்களை அனுப்பிச்சி வைங்க. அனுப்புறது உங்களுடைய கடமை, உருவாக்குறது எங்களுடைய கடமை. இப்போ சம்மரில் வந்து நம்ம ரெகுலராக கிளாஸ் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சம்மர்னாலும் ஓகே தான், ரெகுலர் கிளாஸ் சாட்டர்டே சண்டே வந்து இங்கே ரெகுலராக நமக்கு கிளாஸ் நடந்துக்கிட்டே இருக்கும், எந்த மாற்றமும் கிடையாது. சம்மர்லேயும் நீங்கள் உங்கள் பிள்ளைங்களை நீங்கள் அனுப்பிச்சி வைங்க, உருவாக்குறது எங்களுடைய கடமை. நம்ம சாரல் சிலம்பம் அகாடமியை நீங்கள் தொடர்பு கொள்வதற்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தொடர்பு கொள்ளலாம்.
சிலம்பம் மாணவர்களுக்கு சுய ஒழுக்கத்தையும் சுறுசுறுப்பையும் தன்னம்பிக்கையையும் தரக்கூடிய ஆகச்சிறந்த கலைகளில் ஒன்று. வரும் விடுமுறை நாட்களை உங்கள் வீட்டு பிள்ளைகள் பயனுள்ளதாக கழிக்க தற்காப்பு கலைகளை பழகச் செய்யுங்கள். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. Tenkasi Thanthi செய்திகளுக்காக ஆண்டார் கிருஷ்ணன்.
எல்லாரும் Tenkasi தந்தியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டாடா போடுறீங்க எல்லாரும்.
பாய்.